To Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ சுக்கிரன் பலம் கூடுச்சுன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா அழகு கூடும். ஸோ அதுதான் பரிகாரமாக சொல்ல போகிறேன். அப்படி என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சுக்கிர ஓரையில் பார்த்திங்கன்னா சுக்கிரன் நினச்சி வந்து தீபம் ஏற்றுனா, அது வெள்ளிக்கிழமையில வந்து காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு பார்த்திங்கன்னா தயிர் சாதம் கொடுக்கலாம். வெள்ளையாக இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா சுக்கிரனோட நிறம். அப்போ வெள்ளையாக இருக்க பொருட்களை நீங்கள் கொடுக்கலாம். பால் சம்மந்தப்பட்ட பொருட்களும் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து நைட்டு எட்டு டு ஒம்பது, இது வெள்ளிக்கிழமை. ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. அவங்களால பார்த்திங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை பண்ண முடியாது. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை இருக்குது. இந்த டைமில் விளக்கேற்றினா பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆகும். சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அழகு கூடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெண்கள் பெண்களை இழிவுபடுத்தவே கூடாது. அதே நீண்டமான முடியெல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, திக்கான ஐப்ரோவாக இருக்கும்ல, அந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்குன்னா உங்களுக்கு சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ பெண்கள்னா சுக்கிரன், சுக்கிரன்னா பெண்கள். சுக்கிரன் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அண்ணன். ஸோ அழகாயிட்டாலே, சுக்கிரன் பலம் வந்துட்டாலே பணமும் வந்து கூடவே வந்துடும் நம்ம கூடயே. ஸோ ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, விதவை பெண்களை பார்த்திங்கன்னா இந்த கேலி பண்ணுறது, அதே மாதிரி மனசை புண்படுத்துகிற மாதிரி பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா வந்து விதவையாக இருக்கவங்க வெள்ளை சேலை தான் கட்டியிருப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் ஸோ அது மீனிங் அப்படி தானே, இப்போ யாரும் கட்டுறதில்ல, பட் அது ஒரு மீனிங் அப்போ தான். ஸோ சுக்கிரன்னா வெள்ளை நிறம் சேர்ந்தது. அப்போ நீங்கள் வந்து அந்த விடோவை வந்து ரொம்ப வந்து மனசு நோகுற மாதிரி பேசினாலும் சுக்கிரன் பாதிப்படையும். ஸோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அதே மாதிரி பாலியல் தொழிலெலாம் பண்ணுவாங்கல்ல, அவங்களையும் பார்த்திங்கன்னா இழிவுபடுத்தி பேசக்கூடாது. குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா திருநங்கைலாம் பார்த்திங்கன்னா இழிவுபடுத்தி பேசக்கூடாது. கேலி கிண்டல் கூட பண்ணக்கூடாது. அது அப்படி பண்ணாமல் இருக்காதான் நல்லது. அப்போ தான் சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆகும். சரி, இதே தான் ஆண்களுக்குமே. ஸோ நான் அந்த சுக்கிர ஓரைன்னு சொன்னேன்ல, அப்போ வந்து இந்த ஒன்று டு வெள்ளிக்கிழமை ஒன்று டு ரெண்டு சொன்னேன்ல, அப்போ வந்து வெள்ளை மோச்சையை வந்து சாமிக்கு பச்சையாகவே வச்சு, இப்போ சுக்கிரன் நவகிரகம் இருக்கார்ல, ஸோ ஒன்று டு ரெண்டு கோயில் ஒரு தடவை சாத்திருக்கலாம். அப்போ நைட்டு எட்டு டு ஒம்பது இல்லைன்னா காலையில் வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு போய் நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆகும். இந்த ஒன்று டு ரெண்டு ஒன்று பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தயிர் சாதம் கொடுங்க, இல்லைன்னா வெள்ளை மொச்சை இருக்குல்ல வேக வச்சு எல்லாருக்குமே கொடுங்க. அப்போ கூட சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆகும். ஆண்களுக்கும் அப்படி தான், பெண்களை இழிவுபடுத்தி பேசக்கூடாது. மொதல் ஆண்கள் செய்ய வேண்டிய விஷயமே பார்த்தீங்கன்னா பெண்களை அடிக்கக்கூடாது. அப்போ தான் சுக்கிரன் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பலம்ன்றது முக்கியம். எதனால சொல்லிட்டு பார்க்கணும், அழகு, காசு, பணம், சந்தோஷம், காதல், காமம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குள்ளே தான் வருது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.